அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் நம்மை முஸ்லிம்களாகவும் இன்னும் முஃமின்களாகவும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித உம்மத்தில் ஆக்கி அருள் புரிந்தானே அந்த அல்லாஹ்வுக்காக இருக்கும். மேலும் சலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை சற்றும் பிசகாது பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், அவுலியாக்கள், அக்குத்தாபுகள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. நமது அங்க அசைவிற்கும் தேவையான அழகிய பல தீர்வுகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல், செயல், அங்கீகாரத்தில் ஒரு தனி மனித வாழ்க்கைக்கு தேவையான, ஒரு மனிதனுடைய அங்க அசைவிற்கும் தேவையான அழகிய தீர்வுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல், செயல், அங்கீகாரத்தில் இருக்கிறது என்ற தலையங்கத்தின் கீழ் ஒரு சில விஷயங்களை உங்களோடு நான் பகிரலாம் என்று ஆசைப்படுகிறேன். பாசத்திற்குரிய தோழர்களே, நபி வழியில் நம் தொழுகை, நபி வழியில் நமது ஜனாசா, நபி வழியில் நமது ஃபித்ரா, நபி வழியில் நமது ஜகாத், நபி வழியில் திடல் தொழுகை என்றெல்லாம் ஒரு சில விஷயங்களை செய்துவிட்டு தங்களை நபி வழிக்காரர்களாக இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்திக் கொள்கிற ஒரு கூட்டத்தினுடைய பெரும்பாலான வாழ்வியல் பகுதிகளை நாம் எடுத்து அலசி ஆராயும் போது உண்மையில் மேற்கத்திய கலாச்சார குப்பைகளுடைய புதைவிடங்களாக இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தங்களை நபி வழிக்காரர்களாக இந்த உலகத்திற்கு அவர்கள் அறிமுகப்படுத்துகிறார்கள். நாங்கள் நபி வழியில் நடை போடுகிற நற்றவ தோழர்கள் என்பதாக இந்த உலக அரங்கில் அவர்கள் நபி வழிக்காரர்களாக அறிமுகப்படுத்துகிறார்கள். ஆனால் அவர்கள் வாழ்க்கையினுடைய பெரும்பாலான பகுதிகள் மேற்கத்திய கலாச்சார குப்பைகளுடைய புதைவிடங்களாக இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்து தீர்வுகளும், ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல், செயல், அங்கீகாரம், அவர்களுடைய சிறு சிறு அசைவுகளிலும் கூட ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்து படிப்பினைகளும் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போல ஒரு சிறந்த சமுதாய வழிகாட்டியை நம்மால் பார்க்க முடியாது. ஒரு சிறந்த தலைவனை நாம் எடுத்துக்கொள்வோம். இந்த உலகத்திலேயே சிறந்த ஒரு சமுதாய வழிகாட்டியை நாம் எடுத்துக்கொள்வோம். ஒரு சிறந்த ஒரு உலக மன்னரை நாம் எடுத்துக்கொள்வோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு தனி மனித வாழ்க்கையில் இறங்கி வந்து பேசியிருக்கிறார்களோ அதை போன்று எந்த ஒரு தலைவனாலும் இறங்கி வந்து பேச முடியாது. ஏனென்று கேட்டால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்து தீர்வுகளையும் இந்த உலக மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். இன்றைக்கு எதற்கெடுத்தாலும் புகாரியை ஆதார நூலாக, தங்களுடைய வாழ்வியல் ஆதார புத்தகமாக பேணக்கூடிய ஒரு சமுதாயத்திற்கு நான் சொல்ல நான் சொல்லக்கூடிய ஒரு தகவல், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பாபுல் இஸ்திஅதான் என்ற தலையங்கத்தின் கீழ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தனி மனித வாழ்க்கையில் எந்த அளவிற்கு இறங்கி வந்து பேசியிருக்கிறார்கள் என்ற தகவலை சொல்லும் போது சொல்லுவார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலக மக்களுக்கு ஒரு தகவலை சொல்கிறார்கள். உண்மையில் நாம் அதை கேட்கும் பொழுது அந்த தகவல் நம்மை ஆச்சரியப்படுத்துகிறது. இவ்வளவு பெரிய ஒரு தலைவர், இவ்வளவு பெரிய இந்த உலகத்தின் ஒரு பெரும்பாலான மாகாணங்களை ஆட்சி செய்த ஒரு மன்னர் இந்த அளவுக்கு இறங்கி பேசியிருக்கிறார் என்று கேட்கும் போது நம்மை சற்று மெய்சிலிருக்க வைக்கிறது இந்த தகவல். ஏனென்று ஏனென்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ் ஷரீஃபில் சொல்லுவார்கள், புகாரியில் பதிவு செய்யப்படுகிறது, பாபுல் இஸ்திஅதானுடைய முதல் ஹதீஸாக இந்த ஹதீஸை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உலக மக்களுக்கு கொடுக்கிறார்கள். அகலிக்குல் அபுவாப, நீங்கள் உங்களுடைய வீடுகளின் கதவுகளை தாழ்பாலிட்டு தூங்குங்கள். வ ஹம்மிருல் இனாஅ, பாத்திரங்களை மூடி வைத்து விட்டு தூங்குங்கள். நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் தோழர்களே. நம்முடைய இல்லங்களில் நாம் இரவு நேரங்களில் ஓய்வெடுக்கும் போது நாம் கதவுகளை தாழ்பாலிட்டு விட்டு தூங்க வேண்டும். இன்னும் சொல்லுகிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாம் இரவுகளில் வீடுகளில் நாம் ஓய்வெடுக்கும் போது நம்முடைய பாத்திரங்களை எல்லாம் மூடி வைத்துவிட்டு நாம் இரவுகளில் நாம் ஓய்வெடுக்க வேண்டும் என்ற தகவலை இந்த உலக மக்களுக்கு சொல்கிறார்கள். பெருமானார் அவர்கள் எந்த அளவிற்கு பேசியிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு சிறிய வார்த்தை நமக்கு ஆதாரம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், உங்களுடைய பாத்திரங்களை மூட தகுந்த பாத்திரம் இல்லாவிட்டால், மூட தகுந்த மூடிகள் இல்லாவிட்டால், நீங்கள் ஒரு குச்சியை கொண்டாவது ஏதாவது ஒரு சிறிய தடுப்பை கொண்டாவது அந்த பாத்திரத்தை நீங்கள் மூடி வையுங்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்து தீர்வுகளையும் சொல்லிக் கொடுப்பார்கள். ஒரு யகூதி வருவார், நபி தோழரிடம் கேட்பார், உங்களுடைய நபி, உங்களுடைய இறை தூதர் ஒரு தனி மனித வாழ்க்கைக்கு தேவையான எல்லா தீர்வுகளையும் சொல்லிக் கொடுத்து விட்டாரா? அவர் சொல்லிக் கொடுக்காத விஷயம் என்று இந்த உலகத்தில் எதுவும் கிடையாதா? ஒரு மனுஷன் சிறுநீர் கழித்து விட்டு அவன் எப்படி துப்புரவு செய்ய வேண்டும் என்ற தகவலையும் கூட அவனுடைய நபி சொல்லிக் கொடுத்திருக்கிறாரே என்று கேட்கும் பொழுது அந்த நபி தோழர் சொல்லுவார், ஹத்தல் ஹிரா, ஒரு மனிதன் சிறுநீர் கழித்தால் எப்படி துப்புரவு செய்ய வேண்டும் என்ற தகவலையும் கூட எங்கள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலக மக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். நாம் உலக தலைவர்களுடைய வரலாறுகளை எடுத்து பார்ப்போம், பெரிய மன்னர்களுடைய வரலாறுகளை எடுத்து பார்க்கலாம். அதே போன்று பெரும் பெரும் சமுதாய வழிகாட்டிகளுடைய வரலாறுகளை நம்மால் எடுத்து பார்க்க முடியும். அதாவது பெரிய பெரிய விஷயங்களை பேசுவதுதான் அவர்கள் பெருந்தன்மையாக கருதுவார்கள். ஆனால் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனோடு மிக நெருக்கத்தை பெற்றிருந்தாலும் கூட, அல்லாஹ்வுக்கு அடுத்தபடியான அந்தஸ்தை இந்த உலகத்தில் அவர்கள் பெற்றிருந்தாலும் கூட, ஒரு மனிதனுக்கு தேவையான, ஒரு தனி மனிதனுக்கு தேவையான அனைத்து தீர்வுகளையும் நமது நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கம் அங்கமாக விளக்கி இருக்கிறார்கள். நம்மை ஆச்சரியப்படுத்த வைக்கக்கூடிய தகவல்கள் நிறைய இருக்குது. அதாவது கொட்டாவியை பற்றி பேசுற தலைவர் இந்த உலகத்தில் யாராச்சும் உண்டா? கொட்டாவியை பற்றி பேசிய தலைவர் இந்த உலகத்தில் யார் இருக்க முடியும்? ஆனால் நமது நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் கொட்டாவி விட்டாலும் கூட அவனுடைய கொட்டாவி விடுதலுடைய அந்த வழிமுறை எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை இந்த உலக மக்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது ஒருவன் கொட்டாவி விடுகிறான், கொட்டாவி விடும்போது அருகில் உள்ளவனுக்கும் பாதிப்பு வரக்கூடாது, அதே போன்று அவனுக்கும் எந்த விதமான விளைவுகளும் ஏற்படக்கூடாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இதா தஸாவப அஹதுக்கும் ஃபல் யும்சிக் பியதிஹி அலா ஃபமிஹி. ஒருவன் கொட்டாவி விட்டான்னு சொன்னா தன்னுடைய கையை கொண்டு வாயை மூடிக்கொள்ளட்டும். எவ்வளவு பெரிய ஒரு இறை தூதர், இறை தூதர்களுக்கெல்லாம் தலைவராக இருந்த நமது நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொட்டாவியை பற்றி பேசியிருக்கிறார்கள்.
அது மட்டுமில்ல, முடிந்த அளவு உங்களுக்கு கொட்டாவி வந்தால் அந்த கொட்டாவியை அடக்கிக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் கொட்டாவியை பற்றி நிறைய விஷயங்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறங்கி வந்து ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான, அவனுடைய அங்க அசைவிற்கும் தேவையான சிறு சிறு விஷயங்களையும் சிறு சிறு நடவடிக்கைகளையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து பேசியிருக்கிறார்கள். தோழர்களே, நாம் யோசித்து பார்த்தால் இன்றைக்கு அறிவியலை தங்களுடைய ஆதார நூலாக எடுக்கிறார்கள். ஒரு விஷயம் அறிவியலுக்கு ஒத்து போகாவிட்டால், உலக நடைமுறைக்கு ஒத்து போறேன்னு சொன்னா அந்த ஹதீசுகளை, அந்த நபிமொழிகளை அவர்கள் மறுத்து விடுகிறார்கள். ஒரு கூட்டம் உலக நடைமுறைகளுக்கு ஒரு விஷயம் ஒத்து போறேன்னு சொன்னா, ஒரு ஹதீஸ், ஒரு நபிமொழி, அது உலக நடைமுறைக்கோ அறிவியலுக்கோ அது ஒத்து போகாவிட்டால் இது ஹதீஸே இல்லை, இந்த ஹதீஸை நாம் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றெல்லாம் ஹதீசுகளை ஒதுக்குகிறார்கள். ஆனால் அறிவியல் சொல்லுகிறது. அறிவியலுடைய கருத்து என்ன தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்